ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தொம்போது செவ்வாய்க்கிழமை உடம்பு ஒரு வாடகை வீடு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு ஊரில் பெரிய செல்வந்தர் வசித்து வந்தார். அந்த ஊரில் பல வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டிருக்கிறார். சில வீடுகள் காலியாக இருக்கின்றன. அந்த ஊருக்கு புதிதாக வேலை நிமித்தமாக மாற்றலாகி வந்த ஒரு அரசாங்க அலுவலர் வீடு பார்த்து கொண்டிருந்தார். அந்த ஊரில் இருந்த ஒரு வீட்டு புரோக்கர் ஹவுஸ் அசம்பிளர் மூலம் செல்வந்தரின் ஒரு வீட்டை பார்த்து முடிவு செய்தார். ஹவுஸ் அசம்பிளர் அலுவலரை செல்வந்தரிடம், அதாவது ஹவுஸ் ஓனரிடம் அழைத்து கொண்டு போய் வாடகை முடிவு பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு அந்த அலுவலருக்கு வீடு கொடுக்கப்பட்டது. ஹவுஸ் ஓனர் எப்போது வீட்டை காலி செய்ய சொன்னாலும் உடனே காலி செய்துவிட வேண்டும். முன் நோட்டீஸ் எல்லாம் கிடையாது, தவணையெல்லாம் சொல்லக்கூடாது என்பதே அந்த அக்ரிமெண்ட்டின் மிக முக்கியமான ஷரத்தாகும். வாடகைக்கு வந்தவர் டெனன்ட் தன் குடும்பத்தோடு வீட்டில் குடியேறி அமைதியாக வசித்து வந்தார். கொஞ்ச காலம் சென்ற பிறகு அவரே அவர் விருப்பத்திற்கேற்ப வீட்டில் சில மாற்றங்கள் செய்தார். அழகிய தோட்டம் அமைத்தார். அவருக்கு அந்த வீடு தன் சொந்த வீடு போல் என்ற எண்ணம் தற்போது வந்துவிட்டது. பற்றுதல் வந்துவிட்டது அந்த வீட்டின் மேல். சில வருடங்கள் கழிந்தன. திடீரென்று ஹவுஸ் ஓனர் ஒரு நாள் டெனன்ட்டிடம் போய், எனக்கு இப்போது வீடு தேவைப்படுகிறது, அதனால் உடனடியாக வீட்டை காலி செய்யுங்கள் என்று சொன்னார். ஏற்கனவே வாடகைக்கு இருப்பவர் முழுவதுமாக அந்த வீட்டோடு ஐக்கியமாகிவிட்டார். எனவே அவர் பல காரணங்கள் சொல்லி நான் தற்போது காலி செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். ஹவுஸ் ஓனர் வேறு வழியில்லாமல் வாடகைக்கு ஏற்பாடு செய்த புரோக்கரை தேடிச் சென்று அந்த பஞ்சாயத்தை அவரிடம் சொன்னார். வீட்டை வாடகைக்கு முடித்து கொடுப்பது மட்டும்தான் என் வேலை, அந்த ஒப்பந்தத்தில் உள்ளபடி மற்றவற்றை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த பிரச்சனையிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டார். வீடு தேடி அலைந்த அந்த அரசு அலுவலர் வேறு யாருமல்ல, நான் என்னும் அகங்காரம்தான். அகங்காரத்திற்கு சொந்த வீடு இல்லை. நிலையான வீடு இல்லாதவன் தூக்கத்தில் மறைந்து ஆத்மா தன் வீடு என்பதை மறந்து விழிப்பில் வீடு தேடி அலையும் மறதி ஆசாமி அகந்தை. மாயை வயப்பட்ட அகந்தை இந்த உடம்பை தனது என்றும் நிலையானது என்றும் தவறாக எண்ணுகிறது. நிலையில்லாத எப்போது வேண்டுமானாலும் அழியக்கூடிய உடம்பை ஆத்மா என்று எண்ணுபவன் அஞ்ஞானி. கடம் நிகர் சடம் இந்த உடல் என்று பகவான் கூறுகிறார். பஞ்சபூதங்களாலான உடல் அழிந்து பிரபஞ்சத்தோடு கலந்துவிடும்.
கதையில் வரும் ஹவுஸ் ஓனர் வேறு யாருமல்ல, நான் என்னும் ஆத்மா. இந்த ஹவுஸ் ஓனர் நிலையானவர், அழிவில்லாதவர், மாற்றமடையாதவர், அனாதியானவர். வீடு இல்லை என்று வருபவர்களுக்கு விருந்தினர்களை உபசரிப்பது போல் அன்பாக வீடு கொடுத்து உபசரிப்பவர். ஆத்மாவை உணர்ந்தவன் மெய்ஞானி. அகிலமும் ஆத்மாவில் அடக்கம். கதையில் வரும் ஹவுஸ் அசம்பிளர் வேறு யாருமல்ல, எப்போதும் நம்முடனே இருக்கும் இறைவனே. அவன் பெண் வீட்டாரையும் மாப்பிள்ளை வீட்டாரையும் சேர்த்து வைக்கும் மேரேஜ் அசம்பிளர் போன்றவன். தன்னை தனி வியக்தியாக கருதி கொண்டு சொந்த இருப்போ வீடோ இல்லாமல் அலையும் அகங்காரத்தை தூய்மைப்படுத்தி தான் என்னும் ஆத்மாவோடு இணையச் செய்பவன் இறைவன். தான் எனும் ஆத்மாவை நீ வேறு நான் வேறு அல்ல என்று தக்க காலத்தில் உணர்த்தி அருள்பவன் இறைவன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.